Nediyon வணக்கம். இன்று நாம் சென்னல்குடியில் அமைந்திருக்கும் மிக பழமையான ஆயிரம் ஆண்டுகள் பழமையான சிவன் கோவிலைத்தான் காண இருக்கின்றோம். விருதுநகர் மாவட்டத்தில் இந்த சிவன் கோவிலானது மன்னார்கோட்டையிலிருந்து மேலும் பதினைந்து கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோவிலானது காணப்படுகின்றது. ஏற்கனவே நாம் மன்னார்கோட்டையில் சிவன் கோவிலை பார்த்தோம். இப்பொழுது அந்த வழியாகத்தான், அதாவது துலுக்கப்பட்டி சிமெண்ட் தொழிற்சாலை, ஆவடையாபுரம், சின்னையாபுரம், கோட்டூர் என்று செந்நெல்குடி நாம் செல்கின்றோம். இந்த தூரமானது கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்திலிருந்து முப்பது கிலோமீட்டர் தூரமாகும். சின்னையாபுரம் மிக பழமையான ஒரு ஊர், அதே போன்று மன்னார்கோட்டை அதை விட பழமையான ஊர். ஏற்கனவே அங்குள்ள ஜமீன்கள், அதே போன்று அங்குள்ள சிவன் கோவில் வரலாறை பற்றி ஏற்கனவே இரண்டு பதிவுகள் வெளியிட்டுள்ளோம். பார்க்காதவர்கள் சென்று பார்த்துக் கொள்ளுங்கள். இப்பொழுது கோட்டூரிலிருந்து சென்னல்குடியை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம். இந்த சாலையானது பனைமர சாலையாக காணப்படுகின்றது. ஏற்கனவே சாத்தூரிலிருந்து இருக்கன்குடி செல்லும் சாலையும் அவ்வாறு தான் காணப்பட்டது. பாண்டிய மன்னர்கள் காலத்தில், தமிழ் மன்னர்களின் ஆட்சி காலத்தில் நிறைய பனைமரங்கள் பனை மரங்களை வளர்த்தார்கள். நீர்வளத்தை பெருக்கும், அதே போன்று உணவு தேவையை பல்வேறு வகைகளில் பூர்த்தி செய்யும் என்ற நோக்கத்தில் வளர்த்தார்கள். இப்பொழுது செந்நெல்குடி வழியாக நாம் அந்த இடத்துக்கு வந்துவிட்டோம். சென்னல்குடியிலிருந்து கிட்டத்தட்ட இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் நடுக்காட்டில் இந்த கோவிலானது அமைந்துள்ளது. நீங்கள் பார்க்கலாம், ஒரு பொட்டல் வெளியில் இந்த கோவில் காணப்படுகின்றது. இந்த கோவில் இப்பொழுது ஒரு சிதிலமடைந்த கட்டடமாக இருக்கின்றது. அதாவது கற்றாழி என்று அழைப்பார்கள். இந்த கோவிலுக்கு அதாவது மூலவருக்கு கோபுரங்கள் கிடையாது, அதே போன்று ராஜகோபுரங்கள் கிடையாது. மூலவர் இருக்கும் அறை, அதே போன்று இரண்டு சிறிய மண்டபங்கள், அர்த்த மண்டபம், முன் மண்டபம் என்று, அதாவது மூலவருக்கு எதிரே இருக்கும் முதல் மண்டபம், அடுத்து ஒரு பெரிய மண்டபமும் காணப்படும். அதாவது திறந்தவெளி மண்டபமாக இது இருக்கும். இவ்வாறு இரண்டு மண்டபங்களை கொண்டதாக மட்டும்தான் இந்த கோவிலானது காணப்படுகின்றது. இன்று அந்த கோவிலைத்தான் பார்த்து கொண்டிருக்கின்றோம். கோவிலில் செல்லும் வழியில், சாலையிலிருந்து இறங்கி செல்லும் வழியில் ஒரு பழைய ஆட்டுக்குரல் ஒன்று காணப்பட்டது, செக்கு. அதே அடுத்து ஒரு விநாயகர் சிலை, பிள்ளையார் சிலையும் காணப்படுகின்றது. இந்த சிலைகள் பிற்காலத்தில் நிறுவப்பட்டதா அல்லது இந்த ஆட்டுக்குரலும் பழமையானதா என்று அதில் எழுதப்பட்ட எழுத்துக்களை வைத்து நான் பிள்ளையார் சிலையில் எந்தவித எழுத்துக்களும் காணப்படவில்லை. செக்கானது பிற்காலத்தில் தானம் அளித்ததாக சொல்லப்படுகின்றது அதில் உள்ள தகவல்கள். இப்பொழுது இதுதான் அந்த கற்றாழி என்று அழைக்கப்படும் பழமையான சிவன் கோவில். கிட்டத்தட்ட ஆயிரம் ஆண்டுகள் பழமையானது. மூன்று பாண்டிய மன்னர்களின் பெயர்களானது இந்த கோவிலில் வடிக்கப்பட்டுள்ள ஏராளமான கல்வெட்டுகள் காணப்படுகின்றது. ஏராளமான தமிழ் எழுத்துக்கள், அந்த கால எழுத்துக்கள். மூன்று பாண்டிய மன்னர்கள் தொடர்ந்து எழுதி வைத்துவிட்டு செய்தியை நமக்கு கடத்தி விட்டு சென்றுள்ளார்கள். மிக அழகிய தோற்றத்துடன் இருந்தாலும் இன்று சிதிலமடைந்து வருகின்றது. மனதுக்கு மிகவும் ஒரு வருத்தத்தை தரும் விடயமாக காணப்படுகின்றது. ஏற்கனவே மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு சுரேஷ் என்ற ஒரு யூடியூபர் அங்கு சென்றார் வலையொலி காட்சிக்காக. அதை தொடர்ந்து தமிழ் நேவிகேட்டர் என்று அழைக்கப்படும் அவரும் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு சென்றார். தற்காலத்தில், அதாவது கிட்டத்தட்ட எட்டு பத்து மாதங்களுக்கு முன்பு மேலும் ஒரு வலையொலி காட்சி எடுப்பதற்காக ஒருவர் அங்கு சென்றிருந்திருக்கின்றார். இவர்களின் வாயிலாகத்தான் இந்த இடமானது இவ்வளவு பழமையான இடம். அதே போன்று இந்த இடத்தில் அந்த தகவல்கள், அதாவது சிவன் கோவிலை பற்றிய மிக பழமையான தகவல் இருப்பது இருக்கின்றது என்று தெரிந்து கொண்டு நானும் அங்கு சென்றேன். அப்பொழுது அதாவது பத்து மாதங்களுக்கு முன்பு அறியாத ஆலயங்கள் என்ற ஒரு வலையொலி காட்சி காணொலி எடுப்பவர் இந்த தகவலை பற்றி பதிவிட்டிருந்தார் யூடியூபர். அதன்படி இது அவரும் இந்த சிவன் கோவிலுக்காக திருப்பணிகளை செய்து செய்திருக்கின்றார். அதாவது இந்த கோவிலை சுற்றியுள்ள மரங்களை சுத்தமாக, அதாவது முள் செடிகள் வளர்ந்திருந்தன, அதே போன்று அடர்ந்த புதற்காடாக இருந்தது, சுத்தப்படுத்தி அந்த திருப்பணிகள் உளவாக பணி செய்ததன் காரணமாக இன்று சுத்தமாக காணப்படுகின்றது. அவர்களை நாம் இவ்வாறு பலரும் முயற்சி எடுத்ததை நாம் நிச்சயமாக ஒரு தலை வணங்க வேண்டும். இல்லை தொல்லியல் துறையினரும் இங்கு வந்து படியெடுத்து சென்றுள்ளார்கள் இங்குள்ள அதாவது கல்வெட்டுக்களை. அதற்காக பலரும் அவர்களின் உடன் பாண்டிய நாடு பண்பாட்டு மையத்தை சேர்ந்த ஸ்ரீதர் நிறுவனரும் அப்பொழுது வந்ததாக தகவல்கள் நமக்கு இணையதளங்கள், அதாவது இணையம் வாயிலாக கிடைக்கின்றன. இப்பொழுது அந்த கோவிலில் தான் நாம் நிற்கின்றோம். கற்றாழி கோவில். இந்த கோவிலானது நடுக்காட்டில் ஒரு பொட்டல் வெளியில், அதே போன்று சுற்றி கரிசல் காடுகள் நிறைந்த, அதாவது கரிசல் காடுகளில் பருத்தி, சோளம் போன்ற பயிர்கள் பயிர் செய்யப்படும் அவ்வாறான ஒரு காட்டின் நடுவே அமைந்துள்ளது. ஆனால் இந்த இடம் ஓரளவு செம்மண் நிறைந்த பகுதியாகவும் காணப்படுகின்றது. இந்த செந்நெல்குடி ஓரளவு வளமையான பகுதி. இந்த இதை சுற்றியுள்ள ப பகுதிகளில் நிலை நிறைந்த பகுதியாக காணப்படுகின்றது. அதே போன்று பலிபீடங்களும் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த கோவிலை சேர்ந்த சிவன் சிலைகள் அரை கிலோமீட்டர் தூரத்தில் அங்கு காணப்படுகின்றது. அங்கு இவர்கள் வேண்டுதலுக்காக நிறைய மணிகளையும் கட்டி வைத்துள்ளார்கள். இந்த காணொலியின் இறுதியில் அதை நான் உங்களுக்கு காட்டுகின்றேன். அதே போன்று அங்கு நந்தி சிலைகளும் காணப்படுகின்றன. மிக அந்த சிலைகள் அங்கு ஏன் எடுத்து வைக்கப்பட்டது, இந்த கோவில் எப்பொழுது அழிந்துபட்டது, ஏன் அது மீ மீள் உருவாக்கம் செய்யப்படவில்லை என்பதை பற்றி சரியான தகவல்கள் இல்லை. தகவல்கள் கிடைத்தால் அடுத்த ஒரு பதிவில் அந்த கோவிலுக்கு அருகே சென்று கல்வெட்டுக்களை மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு நான் வாசித்து காண்பிக்கின்றேன். அப்பொழுது அந்த தகவல்களை உங்களுடன் நான் பகிர்ந்து கொள்கின்றேன். சற்று தொலைவில் அதாவது குலதெய்வ கோவிலாக காணப்படும் ஒரு தூண் போன்ற அமைப்பு காணப்படுகின்றது. அதிலிருந்து கிட்டத்தட்ட நூறு மீட்டர் தொலைவில் இப்பொழுது அதைத்தான் நாம் திரையில் பார்த்து கொண்டிருக்கின்றோம்.
உள்ளூர் மக்கள் வழிபடும் குலதெய்வ கோவில்களாக இருக்கும் வாய்ப்புகள் இருக்கின்றன. இங்கிருந்து ஒரு நூத்தி ஐம்பது இருநூறு மீட்டர் தொலைவில் மேலும் ஒரு கோவில் காணப்படுகின்றது. இன்றைய காலகட்டத்தில் க- கடந்த இருநூறு ஆண்டுகளுக்கு இடைப்பட்ட காலத்தில் வளர்ச்சியடைந்த கோவில்களாக இருக்கலாம். இதுவும் அது அந்த கோவில் குலதெய்வ கோவில்களாக காணப்படுகின்றன. அந்த கோவில் நல்ல முறையில் கட்டப்பட்டுள்ளது. ஆனால் இந்த கோவில் எந்த ஒரு பராமரிப்பு பணிகளும் இல்லாமல் காணப்படுகின்றது. இவ்வாறான பழமையான கோவில்களை தமிழக அல்லது மத்திய தொல்லியல் துறை கட்டுப்பாட்டில் கொண்டு வந்து ஓரளவு பாதுகாத்து வந்தால் எதிர்காலத்தில் இது வீழாமல், இடிந்து விழாமல், சிதிலமடையாமல் ஓரளவுக்கு பாதுகாக்கப்படும் என்று நமது ஒரு ஆழ்ந்த கோரிக்கையாக இருக்கின்றது. உள்ளூர் மக்களும் இதன் மீது கவனம் செலுத்த வேண்டும். இந்த கோவிலில் சில இடங்களில் கற்களை தட்டினால் மணியோசை வருகின்றது. அவ்வாறு ஒரு கட்டிடக்கலையானது இங்கு பயன்படுத்தப்பட்டுள்ளது. இங்கு பூசைகள் எதுவும் நடப்பதில்லை. பொட்டல் வெளியில் பு புதர்கள் நிறைந்த வானம் பார்த்த கரிசல் காட்டில்தான் இந்த கோவில் காணப்படுகின்றது. முன்பு பூஜைகள் நடைபெற்றிருக்க வேண்டும் முன்பு காலத்தில் கட்டப்பட்ட பொழுது. இப்பொழுது எந்த ஒரு பூஜைகள் இல்லாமல் இடிந்துபட்ட நிலையில் காணப்படுகின்றது. இங்கு பெரிய வழிபாடுகள் எதுவும் கிடையாது. இப்பொழுது அந்த கோவிலின் கருவறை பகுதியில் தான் பார்க்கின்றோம். புடைப்பு சிற்பங்கள் காணப்படுகின்றன. பெண் தெய்வங்களுக்கான புடைப்பு சிற்பங்கள் உள்ளே இடிந்த கற்களின் நடுவே அது தென்படுகின்றது. இங்கு உள்ள சிவன், அதாவது திருப்பொதி இழுவுடையார் என்று அழைக்கப்படுகின்றார் மூலவர். மூன்று பாண்டிய மன்னர்களின் பெயர்களானது கல்வெட்டுகளில் காணப்படுகின்றன. இதில் மூத்த கல்வெட்டுகளானது அதாவது திரிபுவன சக்கரவர்த்தி என்று அழைக்கப்படும் மாறவர்மன் பராக்கிரம பாண்டியனின் கல்வெட்டு. இவர் ஆயிரத்தி நூத்தி ஐம்பதிலிருந்து ஆயிரத்தி நூத்தி அறுபது வரை பதவியில் இருந்தார், அதாவது ஆட்சி செலுத்தினார். அந்த கால கல்வெட்டாக இருக்கின்றது. அதாவது இந்த பகுதியில் தானம் அளித்ததாக சொல்லப்படுகின்றது. மேலதிக தகவல்களை நான் அடுத்து அந்த க கல்வெட்டுக்கள் இந்த கோவில் அமைந்துள்ள பகுதிக்கு சென்று நான் அடுத்த ஒரு காணொலியில் தெரிவிக்கின்றேன். அதையடுத்து நீங்கள் பார்த்தால் விக்கிரம விக்கிரமபாண்டியன் பெயரில் ஆயிரத்தி நூத்தி எண்பதிலிருந்து ஆயிரத்தி நூத்தி தொண்ணூறுக்கு இடைப்பட்ட, அதாவது சடையவர்மன் விக்கிரமபாண்டியன் கல்வெட்டாக இருக்கின்றது. அந்த கல்வெட்டு அடுத்து கிடைக்கின்றது. அடுத்து பார்த்தால் மாறவர்மன் சுந்தரபாண்டியன், இரண்டாம் மாறவர்மன் சுந்தரபாண்டியன் கால கல்வெட்டாக இருக்கின்றது. ஆயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஒன்பதிலிருந்து ஐம்பத்தி ஒன்னு காலகட்டத்தில் இவர் ஆட்சியில் இருந்தார். கிட்டத்தட்ட இதே காலகட்டத்தில் தான் மார்க்கோ போலோ தமிழகம் வந்தடைந்தார். சீனாவின் வழியாக ஈரான், அதாவது அவர் ஈரான் செல்லும் வழியில் இங்கு வந்தார். அவரின் பத்தாம் ஆட்சி காலத்தில் இந்த கல்வெட்டுகளானது வெட்டப்பட்டதாக அதில் எழுதப்பட்டுள்ளது.
பல இடங்களிலும் தூண்களில், அதாவது முன்பு அந்த மண்டபத்துக்கு எதிரே, அதாவது கருவறைக்கு எதிரே உள்ள மண்டபத்தில் தூண்களில் ஏராளமான கல்வெட்டுகள் காணப்படுகின்றன. ஒரு நடுக்காட்டில் உள்ள க ஒரு கோவிலில் இத்தனை கல்வெட்டுகள் காணப்படுவது நமக்கு ஆச்சரியம் அளிக்கின்றது. நமது பாண்டிய மன்னர்கள் நமக்காக நிறைய செய்திகளை விட்டு சென்றுள்ளார்கள் இந்த நடுக்காட்டில். இதுதான் சுந்தர, அதாவது மாறவர்மன் சுந்தரபாண்டியன், இரண்டாம் மாறவர்மன் சுந்தரபாண்டியன் பெயர் வரும் கல்வெட்டு இந்த கருவறையின் தெற்கு பக்கத்தில் காணப்படுகின்றது. வெளி வெளிச்சுவரில் எஞ்சிய கல்வெட்டுகள் இந்த தூண்களில் காணப்படுகின்றன. அதாவது மாறவர்மன் பராக்கிரம பாண்டியன், சடையவர்மன் விக்கிரம பாண்டியன் ஆகிய கல்வெட்டுகள் இந்த தூண்களில் அவர்கள் தானம் அளித்ததை பற்றி எழுதப்பட்டுள்ளன. ஆயிர ஆயிரமாவது ஆயிரத்தி நூறிலிருந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பதுக்கு இடைப்பட்ட கல்வெட்டுகளாக மொத்தமாக இருக்கின்றன. அந்த காலகட்டத்தில் பாண்டிய மன்னர்கள், அதாவது பிற்கால பாண்டிய மன்னர்கள் ஆட்சி செலுத்தி இருந்தார்கள். கிட்டத்தட்ட அவர்கள் அந்த காலகட்டத்தில் சோழர்களிடமிருந்து ஆட்சியை மீட்டு தன்னாட்சியாக செயல்பட்டார்கள். ஏராளமான தென்னிந்திய பகுதிகளை கைப்பற்றி வைத்திருந்தார்கள். ஆந்திரா, கர்நாடகா, அதே போன்று கேரளா, இலங்கை வரை அவர்களின் ஆட்சியானது விரிவடைந்து கொண்டே இருந்தது. அந்த காலகட்டத்தில் இந்த கோவில் மிகப்பெரிய ஒரு வழிபாட்டுக்குரிய இடமாகவும் அதே போன்று வேளாண் தொழில் சிறந்திருந்த பகுதியாகவும் இருந்திருக்க வேண்டும். ஆகவே இத்தனை கல்வெட்டுக்களை அவர்கள் வெட்டிவிட்டு சென்றிருக்கிறார்கள். இந்த செக்கும் அங்குதான் காணப்படுகின்றது. அதே போன்று சிறிது தூரத்தில், ஐநூறு மீட்டர் தூரத்தில் இந்த சிலைகள் அங்கு காணப்படுகின்றன. ஆவுடை என்று அழைக்கப்படும் இந்த லிங்கமும் அதை சுற்றி நந்தி, மேலும் சில சிலைகளும் அங்கு காணப்படுகின்றன. இப்பொழுது அதைத்தான் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த இடத்தில் காணப்படும் சிலைகளை விநாயகர், ஐயனார், நந்தி ஆகிய சிலைகள் இந்த இடத்தில் காணப்படுகின்றன. ஏராளமான மணிகளும் கட்டப்பட்டுள்ளன. அவர்களின் வேண்டுதலை உள்ளூர் மக்கள் அவர்களின் வேண்டுதல் நிறைவேறும் பட்சத்தில் இதை கட்டிவிட்டு சென்றிருக்கின்றார்கள். இந்த பதிவு இத்துடன் முடிவடையும் வேலைக்கு வந்துவிட்டது. நான் உங்கள் பழனிக்குமார் மாடசாமி. மீண்டும் ஒரு பதிவில் விரைவில் வந்து சந்திக்கும் வரை மிக்க நன்றி கூறி செல்கின்றேன். வணக்கம்.